என்ன கண்ணே செல்லம், வெக்கத்தை பாடுறா. எல்லாத்துக்கும் ரொம்ப ஒரு பிடிச்சமான ஒரு நிகழ்வு இங்க நடந்துட்டு இருக்கு. நான் நேத்த முந்தா நேத்த நான் பார்த்தேன் ஒரு நியூஸ். தன்ஷிகா அவர்களும் விஷால் அவர்களும் காதல் வயப்பட்டிருக்கிறார்கள். சரி, இது எப்படி நடிகர் சங்கத்தை ஓபன் பண்ணிட்டா? என்ன கண்ணே செல்லம், வெக்கத்தை பாடுறா. எனக்கு விஷால ரொம்ப பிடிக்கும். ஏன்னா ரொம்ப மனசுல எதையும் வச்சுக்காம மனசை திறந்து தன் மனசுல என்ன தோணுதோ பட்டதை பேசுற ஒரு கேரக்டர். அவர் நடிகராகிறதுக்கு முன்னாடி இருந்தே தெரியும். கார்த்திக்கும் அவர் ஃப்ரெண்ட்ஸுகளாக இருக்கும்போது அவங்களுடைய அப்பா வந்து எனக்கு ரொம்ப நல்ல நண்பர். எதுனாலும் மனசு விட்டு என்கிட்ட சில விஷயங்கள் பேசுவார். ஒரு மிகச்சிறந்த குடும்பத்திலே பிறந்து மிகச்சிறந்த தயாரிப்பாளர் என்று பெயர் வாங்கிய அவருடைய தந்தை, அதாவது மின்னலையிலிருந்து அவர் நடித்த படத்திலிருந்து எல்லா படங்களும் பிரமாதமான படங்களை தயாரிச்சவங்க. ஒரு மிகச்சிறந்த நடிகராக உருவாகி ஒரு மிகச்சிறந்த மனிதனாக இன்றைக்கு வரையிலும் விஷால் வந்து பார்க்கறதுக்கு தான் கொஞ்சம் கரடு முரடா இருப்பாப்ல. ஆனா ஒரு குழந்தை மாதிரி ஒரு மனசு எனக்கு நல்லா தெரியும். ஸோ அந்த குழந்தைய நீ நல்லா பார்த்துக்கணும் தன்ஷிகா. இந்த அடியெல்லாம் அங்க வச்சுக்காது, கொஞ்சம் பார்த்து. என்னப்பா ஒரே இன்னைக்கு ஹார்ட் மேட்டர் இதுதான், வேற என்னத்த பேசுறது. மோனிகா செந்தில் அவர்களுக்கு இப்படி ஒரு பெரிய ஒரு வரப்பிரசாதம். இந்த மேடையே வேற மாதிரி ஒரு மேடையா இருக்கு. மலர் கொத்து வழங்குறதை விட மலர் மாலைகளோடு நீங்க வந்து இந்த கூட்டத்தை சேர்த்து இருந்திருக்கலாம். உங்க பத்திரிகை நண்பர்கள் எல்லாமே கொண்டாடி இருப்பாங்க, உங்களை வாழ்த்தி இருப்பாங்க. நல்லது நடக்கும். நல்ல.